எளிதாக தேட S M S Hindu matrimony. மேலும் விவரங்களுக்கு nine six zero zero one one four four two eight அணுகவும் W W W dot S M S Hindu matrimony dot com.
வணக்கம், இது S M S Hindu matrimony. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வரன் செங்குந்தர் caste சேர்ந்தவங்க. இவங்க பெயர் பி பிரியதர்ஷினி. இவங்களுடைய ப்ரொஃபைல் ஐடி கொடுத்துருக்கோம். இவங்களுக்கு இது மறுமணம், விடோவர், ஒரு பையன் இருக்கான். ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பிறந்திருக்காங்க. தனுசு ராசி, மூலம் நட்சத்திரம். இவங்க எம்பிஏ பண்ணியிருக்காங்க. கோயம்புத்தூரில் ஹீரோடெக்கில் ஒர்க் பண்ணுறாங்க. மாதம் முப்பத்தஞ்சாயிரம் சம்பாதிக்கிறாங்க. சொந்த ஊர் இவங்களுக்கு கோயம்புத்தூர். இவங்களுடைய எதிர்பார்ப்பு மாப்பிள்ளை தமிழ்நாட்டில் எந்த பிளேஸ்னாலும் ஓகே, அஞ்சு வயசு டிஃப்ரென்ஸில் பிசி caste ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு பொருத்தமானவங்க இருந்தால் எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்புக்கு எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.
உங்கள் வாழ்க்கை துணையை எளிதாக தேட S M S Hindu matrimony. மேலும் விவரங்களுக்கு nine six zero zero one one four four two eight அணுகவும் W W W dot S M S Hindu matrimony dot com.